ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பன்னெண்டு ராசிக்கான சுருக்கமான பலன்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது இந்த வருடத்தை நம்ம குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த குரோதி வருடத்தில் இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இன்னைக்கு பல கிரகங்களின் மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாற்றம் ஏற்பட போகுது. இது இதோடப்படி நம்ம மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டு குரு பகவான் ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறார். அதேபோல் சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டின் இறுதியில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறது. இந்நிலையில் இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்ப்போலாமா? வாருங்கள் பார்க்கலாம். முதலில் மேசராசி. குரோதி தமிழ் புத்தாண்டு மேசம் ராசிகளுக்கு ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வரவேண்டிய பணம் தக்க நேரத்தில் வந்து சேரும். கடன் தொல்லை ஒரேடியாக முடிவடையும். தம்பதிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்திலும் வேலையிலும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்களுக்கு விரும்பும் உயர்கல்வி தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் முதலீடு செய்யும் பணம் இரட்டிப்பு லாபத்தை தரப்போகிறது. இரண்டாவது ரிஷபராசி. குரோதி தமிழ் புத்தாண்டில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். ஆலய தரிசனம் செய்வீர்கள். ஆன்மீக பயன்களால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூன்றாவது மிதுன ராசி. குரோதி தமிழ் புத்தாண்டில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிரடி மாற்றங்களை தரப்போகிறது. வேலையை இழந்தவர்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்கப் போகிறது, முயற்சித்தால் மட்டுமே. தொழிலாளி முதலாளியாகலாம். குடும்பத்தில் அமைதியும் சாந்தமும் நிலவும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். கடகம் ராசி. குரோதி தமிழ் புத்தாண்டில் கடகம் ராசிக்காரர்களுக்கு ராசியில் குருவும் தொடர்ந்து தனஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சியாவதால் உங்களுக்கு பொக்கிசமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்கள் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள மனக்கசப்புகள் அகலும். கணவன் மனைவி உறவு பலப்படும். கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பயண யோகத்தை தரும். தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மரியாதை மற்றும் புகழ் கிடைக்கும்.
நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பூர்வ புண்ணிய சொத்துக்களினால் வருமானமும் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அடுத்தது துலாம் ராசி. குரோதி தமிழ் புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். சொத்து, வண்டி, வாகனம் வாங்கலாம். புதிய பதவிகள் தேடி வரும். சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு உள்ளது. கடன் தொல்லை நீங்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். சிலருக்கு காதல் மலரும். திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த தம்பதிகள் குரோதி ஆண்டில் ஒன்று சேருவார்கள். விருச்சிக ராசி. குரோதி தமிழ் புத்தாண்டில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் நீண்ட நாள் நோயிலிருந்து விடுபடுவார்கள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் தாய் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கிய பிரச்சனையால் உங்களின் உடல் மன ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இருப்பினும் அதிலிருந்து விரைவில் மீள குருவின் நல்லருள் கிடைக்கும். அடுத்தது மகர ராசி. குரோதி தமிழ் புத்தாண்டில் மகரம் ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெறுவார்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு வெற்றிகரமான முடிவுகள் கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். அடுத்தது கும்பம் ராசி. குரோதி தமிழ் புத்தாண்டு கும்பம் ராசிக்காரர்களுக்கு தைரியத்தை தரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் இப்போது நிறைவேறும். இடம் வாங்கி வீடு கட்டுவீர்கள். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மீனராசி. குரோதி தமிழ் புத்தாண்டில் மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு யோகம் உங்களை தேடி வரும். சம்பள உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். எதிரிகள் தொல்லை ஒரேடியாக நீங்கும். சொந்த வீடு, நிலம் வாங்கலாம். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி சாதகமாக அமையும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த தமிழ் புத்தாண்டு அன்று பன்னெண்டு ராசிக்கான சுருக்கமான பலன்களை நான் படித்து தெரிந்ததை உங்களிடம் கூறிவிட்டேன். நன்றி, வணக்கம்.